மதிப்பு நீக்கம், ரஃபேல் ஒப்பந்தம், பெகாசஸ் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது பிஜேபியில் கொண்டு வரப்பட்ட இந்த திட்டங்களுக்கு எதிராக, பிஜேபி ஆட்சியில் நடைபெற்ற இவற்றிற்கு எதிராக விசாரணை நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆண்டுகளில் வெளிநாட்டுக்கு தப்பி சென்ற குற்றவாளிகள் மீண்டும் கொண்டு வரப்பட்டு சட்டத்தின் முன்பு நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். கடன் வாங்கி விட்டு ஓடிப்போனவர்களை பற்றி இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கலாம். இணைந்த ஊழல்வாதிகள் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பித்திருக்கிறார்கள். அவர்களும் மீதான வழக்குகள் விசாரிக்கப்படும் என்றும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டு உள்ளது. ஜிஎஸ்டி கொள்கைகள் மாற்றப்பட்டு சர்வதேச அளவில் ஏற்கப்பட்ட வகையில் ஜிஎஸ்டி கொண்டு வரப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஏழைகளின் மீதான ஜிஎஸ்டி வருவாய் நீக்கப்படும், வரி வருவாயில் மாநில அரசுகளுக்கும் உரிய பங்கு வழங்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். இது நல்ல திட்டம். ஜிஎஸ்டியால் கோயம்புத்தூர், ஹோசூர் போன்ற இடங்களில் நிறைய சிறு குறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டதாகவும் தகவல்கள் வெளிவருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓசூரில் 1 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இழந்ததாகவும் தகவல்கள் வெளியானது. மேலும் அக்னி பாதை திட்டம் நீக்கப்பட்டு பழைய முறைப்படி இராணுவ வீரர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவும் நல்ல திட்டம். இதன் மூலம் இராணுவ வீரர்களுக்கும் நிரந்தர வேலைவாய்ப்பு, ஓய்வூதியம் போன்றவை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அடிப்படையில் காவல் புலனாய்வு அமைப்புகள் செயல்படுவது உறுதிப்படுத்தப்படும். சுதந்திரம் பாதுகாக்கப்படும் என்றும் கூறப்பட்டு உள்ளது. உடை, திருமணம் உள்ளிட்டவற்றில் அவரவர் விருப்பம் பாதுகாக்கப்படும் என்று குறிப்பிடுகிறார்கள். தென் மாநிலங்களில் ஏற்கனவே கேரளாவில் உணவு விஷயத்தில் மாட்டு இறைச்சி தடைக்கு எதிராக போராட்டம் வெடித்தது. இது போன்றவற்றை அவர்கள் கூறுகிறார்கள் என்று நினைக்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நிராகரிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மின்னணு இயந்திரங்கள் எண்ணிக்கை விபாட்டு உடன் சரிபார்க்கப்படும் என்றும் கூறுகிறார்கள். மின்னணு இயந்திரம் ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்டது. எனவே காங்கிரஸ் ஆனது மின்னணு இயந்திரத்திற்கான நடவடிக்கைகளை எடுக்க முன்வரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆணையம், மத்திய தகவல் ஆணையம், மனித உரிமைகள் ஆணையம், எஸ்சி, எஸ்டி, சிறுபான்மையினர், ஓபிசி உள்ளிட்ட ஆணையங்களின் வலுப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டு உள்ளது. எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களை உடனடியாக தகுதி நீக்கம் செய்யும் விதத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும் என்றும் கூறப்பட்டு உள்ளது. மன்றத்துடன் ஆலோசித்து தேசிய நீதித்துறை ஆணையம் அமைக்கப்படும். இது உச்ச நீதிமன்றங்களில் நீதிபதிகளை நியமிக்கும் என்றும் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்டு உள்ளது.
21 வயதுக்குட்பட்ட விளையாட்டு வீரர்களுக்கு 10,000 ரூபாய் ஸ்போர்ட்ஸ் ஸ்காலர்ஷிப், அதாவது விளையாட்டு வீரர்களுக்கு 10,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முனிசிபாலிட்டி அல்லது வட்டத்துக்கு, அதாவது தாலுகா அளவில் sports community, single sports community அமைக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் ஒரு நல்ல திட்டம். இது கொஞ்சம் ஆழமான விரிவாக மக்களை சென்றடையும் திட்டம். வட்டார அளவில், அதாவது தாலுகா அளவில், முனிசிபாலிட்டி நகராட்சி அளவில் தேர்தல் அறிக்கையில் இருந்தாலும் செயல்படுத்தப்பட முடியும், ஆனால் செயல்படுத்துவார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். மல்டி ஸ்போர்ட்ஸ் கோச்சிங் சென்டர் எல்லா மாவட்டங்களிலும் அமைக்கப்படும் என குறித்திருக்கிறார்கள். அப்படி அமைத்தால் நல்லது. கிரிக்கெட், ஹாக்கி, ஃபுட்பால் போன்றவை விளையாடும் விளையாட்டு வீரர்கள் பயனடைவார்கள். மாவட்ட அளவில் பயன் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடலில் காணாமல் போகும் மீனவர்களை தேடுவதற்கு படைகள் அமைக்கப்படும் மற்றும் மீனவர்கள் காணாமல் போனால் 3 மாதத்திற்கு மேல் ஆனால் அவர்களுக்கு இறப்பு சான்றிதழ் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் நல்ல திட்டம். ஏற்கனவே மீனவர்கள் காணாமல் போய் வருடக்கணக்காகியும் அவர்களுக்கு இறப்பு சான்றிதழ் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் உள்ளது. இன்சூரன்ஸ் நிறுவனங்களிடம் நேரடியாக எடுத்து கூறி மீனவர்களின் படகுகளுக்கு, அதாவது இயந்திர படகுகள் போன்றவற்றுக்கு இன்சூரன்ஸ் வழங்குமாறு கூறுவோம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். முன்பு படகுகளுக்கு இன்சூரன்ஸ் வழங்கி வந்தது. பின்னர் அது தற்போது எந்த நிறுவனங்களும் படகுகளுக்கு இன்சூரன்ஸ் வழங்குவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கிரெடிட் கார்டு வழங்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது கிசான் கார்டு, உழவர்களுக்கான அட்டை போன்று மீனவர்களுக்கும் கிரெடிட் கார்டு வழங்கப்பட்டு கடன் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். மீனவர்களுக்கான கூட்டுறவு வங்கிகள் உருவாக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் நல்ல ஒரு திட்டம்தான். நடுத்தர மற்றும் சிறு குறு நிறுவனங்களுக்கு ஆதரவு அளித்து அதன் மூலம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க செய்வோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். நாட்டில் தற்போது நம்பிக்கை இல்லாத மற்றும் பயப்படும்படியான சூழ்நிலை நிலவுவதாகவும் அதை நீக்குவோம் என்றும் கூறியிருக்கிறார்கள் காங்கிரஸ் கட்சியின் சார்பில். அதாவது சிறுபான்மையினருக்கு எதிராக ஏற்படும் பிரச்சனைகள், மணிப்பூர் கலவரங்கள் மற்றும் CAA சட்ட திருத்தத்தால் ஏற்பட்டுள்ள மக்களிடம் ஏற்பட்டுள்ள நம்பிக்கையின்மை போன்றவற்றை பற்றி கூறியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். மூலம் பிரைவேட் அத்தாரிட்டிஸ், டேக்ஸ் அத்தாரிட்டிஸ் போன்றவை ஒருவரை ஒருவர் நம்பிக்கை, ஒருவருக்கு ஒருவர் மதிக்கும் வகையிலான சட்ட திருத்தமாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். இதன் மூலம் தொழில் வளம் பெருகும் என்றும் கூறுகிறார்கள். நபர் பொருளாதார வளம் மற்றும் மூலதன வளம் போன்றவற்றை அனுபவிப்பது தடுக்கப்பட்டு அனைவரும் அனைவரும் தனியார், அதாவது முதலாளிகள் அனைவரும் பயன் பெறும் வகையிலான சட்டம் கொண்டு வருவதாகவும் கூறியிருக்கிறார்கள். அதாவது செல்வம் ஒரு நிறுவனத்திடமோ தனிப்பட்டவரிடமோ குவிவதை தடுத்து அனைத்து நிறுவனங்களுக்கும் வாய்ப்பு வழங்குவதாக கூறுகிறார்கள். இது அதானியை மனதில் வைத்து அவர்கள் கூறியிருக்கலாம். உற்பத்தி துறையின் பங்கு தற்போது 14% இருப்பதாகவும் அடுத்த 5 ஆண்டுகளில் ஜிடிபியில் அதை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 20% உயர்த்துவோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். துறையில் இந்தியாவை முன்னணி நாடாக மாற்றுவோம் என்றும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சதவீதம் மத்திய அரசின் திட்டங்களானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அல்லது தாமதமாகிறது. ஆனால் அந்த திட்டங்களின் செலவும் 5 லட்சம் கோடி அதிகரித்திருக்கிறது என்று ஆர்பிஐயால் கூறப்படுகிறது. ஆட்சிக்கு வந்தால் அந்த திட்டத்தை தனியாரின் முதலீடுகளோடு அந்த திட்டங்களையும் செயல்படுத்துவோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் மத்திய அரசின் பெரிய திட்டங்கள் அனைத்தும் ஆர்பிஐ அறிக்கையின்படி தாமதமாகவோ அல்லது கைவிடப்பட்டோ இருக்கின்றன. அப்படி தாமதப்பட்டிருப்பதால் 5 லட்சம் கோடி வரை கூடுதல் செலவும் ஆகிறது. அந்த திட்டங்களை காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது தனியார் உதவியுடன் கொண்டு வந்து வேலைவாய்ப்பு வழங்குவோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். தனியார் துறை ஒத்துழைப்புடன், அதாவது முதலீட்டுடன் உட்கட்டமைப்பு துறையானது வலுப்படுத்தப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். அதாவது சாலைகள், விமான நிலையங்கள் போன்றவை துறையில் தனியார் முதலீடுடன் உட்கட்டமைப்பு மேம்படுத்தப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். மூலதனத்துடன் பொதுத்துறை சொத்துக்கள் மற்றும் பொதுத்துறைக்கு நிறுவனங்கள் உருவாக்கப்படும் மற்றும் கட்டமைப்பு மேம்படுத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். பிஜேபி கட்சியானது இதை முழுவதுமாக தனியார் வசமே ஒப்படைத்து விட்டது. அரசாங்கமானது அரசு பணத்தை தனியாருக்கு வாரி வழங்கி அவர்களுக்கு இந்த சொத்துக்களை வழங்கி வருகிறது என்றும் கூறுகிறார்கள். மும்பை விமானம் போன்ற முக்கிய விமான நிலையங்கள் தற்போது தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. ஒரு குறிப்பிட்ட தனியார் நிறுவனத்திற்கு அதை சுட்டிக்காட்டி இவர்கள் கூறியது போல் தெரிகிறது. ஆனால் நாங்கள் வந்தால் பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் முதலீட்டுடன் உருவாக்குவோம். அதே போல் கட்டமைப்புகளையும் சாலை வசதி, ரோடு, விமான நிலைய வசதிகள் போன்றவற்றையும் தனியார் முதலீட்டுடன் ஏற்படுத்துவோம். ஆனால் அது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலே இருக்கும் என்று காங்கிரஸ் கட்சி தெரிவித்திருக்கிறது தேர்தல் அறிக்கையில். பார்த்தா கவாச் விபத்து, ரயிலில் விபத்து தடுப்பு திட்டம் வந்து காங்கிரஸ் யூபிஏ கவர்மெண்ட் காலத்தில் தான் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டம் வந்து எல்லா ட்ரைனேஜ்லையும் ரோட்லையும் நிறுவப்படும். இதன் மூலம் விபத்து தடுக்கப்பட்டு பயணிகளின் உயிருக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் என்றும் கூறியிருக்கிறார்கள்.
பகுதிகளுக்கும் அதுக்கு அருகில் இருக்க டவுன் சிட்டிகளுக்குமான போக்குவரத்து தொடர்பு வலுப்படுத்தப்படும். இதன் மூலமாக வந்து கிராமப்புற மக்கள் எளிதாக நகர்ப்புற பகுதிகளுக்கு வந்து வேலை செய்துவிட்டு போக முடியும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இதுவும் ஒரு நல்ல திட்டம். இதுக்கான சுங்க கட்டணம் அதிகம் இருப்பதாகவும் அதை அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் ரிவ்யூ செய்து குறைப்பார்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதற்கடுத்தது துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களுக்கு தனி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அவற்றின் கையாளுதிறன் அதிகரிக்கப்படும். எல்லா விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்களின் கையாளுதிறன் அதிகரிக்கப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். ரினியூவபிள் எனர்ஜியில் க்ரீன் எனர்ஜி ஆகியவற்றில் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரினியூவபிள் எனர்ஜி மூலமாக பஞ்சாயத்துகள் வந்து பஞ்சாயத்துகள் மின்சாரத்தில் தன்னிறைவு அடைய செய்வாங்கன்னு அறிவித்திருக்காங்க. இது நல்ல திட்டம். சிறிய திட்டமாக இருந்தாலும் இந்தியாவின் வளர்ச்சிக்கு உதவும். ஆந்திர பிரதேசத்துக்கு ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்டேட்டஸ் ஏற்கனவே வாக்குறுதி 2014 வாக்குறுதி கொடுத்தபடி கொடுப்பார்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். டெல்லி வந்து லெப்டினன்ட் கவர்னர் வந்து மாநில அரசு மற்றும் அமைச்சர்களின் அறிவுரைகளின்படி நடந்து கொள்ளும் மாதிரி சட்ட திருத்தம் கொண்டு வரும்னு அறிவித்திருக்கிறார்கள். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். புதுச்சேரியில் நிறைய வருஷம் காங்கிரஸ் ஆட்சி செஞ்சது. ஆனால் அப்போ எல்லாம் மாநில அந்தஸ்து கொடுக்கப்படவில்லை. இப்போது கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நகர வளர்ச்சியை கருத்தில் கொண்டு இப்போது உள்ள நகரங்களுக்கு அருகிலேயே புதிய ட்வின் சிட்டி, அதாவது இன்னொரு சிட்டி கட்டப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். கட்டப்படும் சிட்டிக்கும் இப்போ இருக்கிற சிட்டிக்கும் இடையில குறிப்பிட்ட இடைவெளியில் நான் கன்ஸ்ட்ரக்ஷன் சோன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மெட்ரோ சிட்டி அருகில் தான் நிறைய ப்ராஜெக்ட்கள், புதிய புதிய சிட்டிஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. சிறு நகரங்களையும் பெரிய நகரங்களாக்க மத்திய அரசு முயற்சி பண்ணால் நல்லா இருக்கும். 10 லட்சத்துக்கு உட்பட்ட அனைத்து நகரங்களிலும் மெட்ரோ ரயில் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தாலும், 10 லட்சத்திற்கு உட்பட்ட அனைத்து நகரங்களிலும் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுகளை கொண்டு வந்தாலும், அல்லது ஏற்கனவே இருக்கும் விமான நிலையத்திலிருந்து சர்வதேச விமான சேவைக்கு அனுமதி அளித்தாலும் நன்றாக இருக்கும். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் வாக்குறுதியில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. இதனால் மனிதர்கள், குறிப்பாக குழந்தைகள் பாதிக்கப்படுவதாகவும் அவர்களை தெருநாய்களிடமிருந்து காப்பாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவித்திருக்காங்க. கேரளாவில் இந்த பிரச்சனை இருக்குது. கேரளாவில் காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருக்குது. அது கம்யூனிஸ்ட் ஆட்சியில் இருந்தாலும் காங்கிரஸ் தான் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வருகிறது. இந்த முறையும் வெற்றி வேண்டி இதை அறிவித்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அது உண்மையானது தான். தெருநாய்களிடமும் கனிவுடன் நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். நல்லது. தெருநாய்களுக்காக மாவட்டம் தோறும் ஒரு பூங்கா அமைத்து மக்களை அங்கே சென்று தெருநாய்களை சந்திக்கும் வகையில், தத்தெடுக்கும் வகையில் அமைத்தால் நன்றாக இருக்கும். கிண்டியில் உள்ள மான் பூங்கா போன்று.
வடகிழக்கு மக்களின் வடகிழக்கு வாழ் மாநில மக்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும். பல்வேறு மொழி, மதம் மற்றும் கலாச்சாரங்களின், அதாவது இந்தியாவின் பன்முகத்தன்மை பாதுகாக்கப்படும் என்றும் இந்த தேர்தல் அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். கல்வான் பள்ளத்தாக்கில் சீனாவின் ஊடுருவல் பிஜேபியால் சரியாக கையாளப்படவில்லை, அது செக்யூரிட்டி த்ரீட்டுன்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் புதிய செக்யூரிட்டி ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்து இது போன்ற செயல்களை தடுப்போம் என்றும் கூறியிருக்கிறார்கள். ஆர்மியில் பெண்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். செக்யூரிட்டி கவுன்சில் NSA, NSC மற்றும் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் NSA நாடாளுமன்ற கமிட்டியின் கீழ் கொண்டு வரப்படும், கமிட்டியின் பார்வைக்கு கீழ் கொண்டு வரப்படும் என்றும் கூறியிருக்கிறார்கள். அதே போல் நேஷனல் எக்கனாமிக் செக்யூரிட்டி போர்டு, அதாவது பொருளாதார செக்யூரிட்டி போர்டு கொண்டு வரப்படும் அறிவிச்சிருக்காங்க. மூலமாக குளோபல் சப்ளை செயின் டிஸ்ட்ரப்ஷன் போன்றவற்றை கண்காணிக்க போகிறதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.